ஹாய் tamilkuttyma families அனைவருக்கும் குட் மார்னிங். எப்படின்னு சொல்ல எனக்கும் ஆசை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால் எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி டே என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இன்னொன்று என்னென்னா, இந்த சண்டே வந்து நான் நிறைய பிளான் வச்சுருந்தேன். நிறைய பிளானுங்கிறத விட பெரிய பிளான் வச்சுருந்தேன். இன்றைக்கி சண்டே, சண்டேனாவே வீட்டில் எல்லா வீட்லேயும் நான்வெஜ் இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்கும். அதனால் நம்மளும் இன்றைக்கி வெளியில் போயிட்டு நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துட்டு செய்யலான்ட்டு ஒரு இதில் இருந்தேன். போய் போயிட்டு நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் ஒரு வீடியோவாக, அதாவது அந்த சிக்கன் செய்கிறத வந்து உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருந்தேன். இதெல்லாம் எடுத்து வந்து செஞ்சு வீடியோலாம் போட்டு நல்லா காரசாரமாக தனியாக வீடியோ முடிச்சுட்டு வந்து தனியாக உட்காந்து நல்லா கட்டு கட்டுன்னு கட்டணும்னு நினச்சேன் நினச்சேன் நினச்சதோட அவ்வளோதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும்னு நினச்சேன். ஆனால் நைட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நேற்று செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு ஃபோனை ஃபோன் கொஞ்சம் வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு ஒரு மணி ஒன்றரை கிட்ட தான் தூங்கினேன். தலைவலி அப்படிங்கிறதுனால நான் காலையில் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். ரொம்ப லேட்டானா லேட்டானா பதினொன்றரை மாதிரி எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு மறுபடியும் எழுந்திரிக்க முடியல. தலைவலி இன்னும் பாதியிலேயே தூக்கம் பத்தலை. பாதியிலே எழுந்ததுனால திரும்பவும் படுத்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு மொல்ல மொல்ல எந்திரிச்சு ட்ரெஸ்ஸை வந்து போன வாரம் போட்டு போன ட்ரெஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வீடு வந்து வீடு க்ளீன் பண்ணி ஃபுல்லாக வேலை டஸ்ட்பின் எடுத்து போட்டுட்டு ஒரு காஃபி காஃபி ஒன்று போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போகலான்னு பார்த்தா வெளியில் வெயில் அப்படியே மண்டே பொழக்குது. நமக்கு ஆல்ரெடி தலைவலி, இந்த வெயிலில் போனோம்னா இன்றைக்கி எனக்கு க்ளோஸ் ஆகிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு திரும்பவும் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு திரும்பவும் படுத்தாச்சு. படுத்துட்டு இன்னொரு தூக்கம் போட்டுட்டு இப்படியே நாள் போயிடுச்சு. ஈவினிங்கும் ஆயிடுச்சு. சண்டேவும் முடிய போகுது. இன்றைக்கி நான் எதுவுமே சமைக்கலை, எதுவும் பண்ணலை. ஒரு காஃபியோடு முடிஞ்சிச்சு. நைட்டுக்கு எதனா செஞ்சு சாப்பிடுவோம். ஓகே, நான் அடுத்த சண்டே இல்லை அதுக்கு அடுத்த சண்டே சரி ஓகே, எப்போ அதனால ஓகே, நான் நான்வெஜ் எடுக்கிற டைமில் கண்டிப்பாக நான் அந்த சமைக்கிற வீடியோவை நான் போட்டு நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். அதை பார்த்து நீங்கள் எல்லாம் கோவம் தான் படுவீங்க. It's okay, பரவாயில்ல. நீங்கள் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த வீடியோ எடுத்து நான் போடுவேன். பார்த்து கோவப்பட்டுக்கோங்க. சரி ஓகே, அவ்வளோதான். இந்த சண்டே போயிடுச்சு. வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டு. ஏன்டா நீ சண்டே வந்துச்சுன்னு இருக்குது. பேசாமல் இன்றைக்கி ஒர்க்கே போயிருக்கலாம் போல். வேஸ்ட்டாக ஒரு நாள் போச்சு. சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.